Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு. அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு மாநாடு நடத்துவதற்கு முன்பு அரசியல் என்ட்ரி கொடுத்ததை அடுத்து கோடிக்கணக்கான ரூபாய் வாரி இறைத்து செலவு செய்து இவ்வளவு பரபரப்புக்கு மத்தியில் எதிர்பார்ப்புக்கு இடையே வெளியிடப்பட்ட இந்த கோட்டு திரைப்படம் எதிர்பார்த்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ததா இல்லையா? கோட்டு திரைப்படத்தோட திரையம்சம் தான் இந்த காணொலியில் பார்க்க போறோம். ஏஜிஎஸ் தயாரிப்பில் வெங்கட் பிரபு இயக்கத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைப்பில் விஜய் மற்றும் பலர். எதற்காக பலர்னு சொல்லியிருக்கோம்னு சொன்னா, இந்த திரைப்படத்தில் நடித்த நட்சத்திரங்களோட பெயர்களை நம்ம பட்டியல் போடணும்னு சொன்னா அதுக்கு தனியாக ஒரு காணொலி பதிவு பண்ணோம். ஏனென்றால் அவ்வளவு பேர் நடிச்சிருக்காங்க. விஜய் மற்றும் பலர் நடித்து வெளிவந்திருக்கும் திரைப்படம் code.
He is a goat of SATS.
இந்த படத்தோட கதையை சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, SATS special anti terrorism squad, நம்ம இந்திய நாட்டோட ஒரு உளவு அமைப்பு. இந்த சாட்ஸ்ல மொத்தம் 4 பேர் ஒரு குழுவா இருக்காங்க. விஜய், பிரசாந்த், பிரபுதேவா, அஜ்மல். இந்த ஸ்பெஷல் ஆன்டி டெரரிசம் ஸ்குவாட், இந்த சாட்ஸோட வேலையை நம்ம இந்திய நாட்டிற்காக உளவு பார்த்து எதிரிகளை சம்பந்தப்பட்ட இடத்திற்கே போயிட்டு அழிக்கிறது தான் வேலை.
Spy. In short, he is a goat of SATS.
இந்த சாட்ஸ் அமைப்போட முன்னாள் தலைவரான ராஜீவ் மேனன் என்பவர் நம்ம நாட்டில் இருந்து கொண்டே எதிரி நாட்டிலிருந்து காசு வாங்கிட்டு அவங்களுக்காக ஒர்க் பண்ணியிருக்காரு. இதை கண்டுபிடித்ததை அடுத்து அவர் தலைமறைவாகிறாரு. கென்யாவில் இருப்பதாக தகவல் வந்ததை அடுத்து அவரை பிடிக்கிறதுக்காக இந்த 4 பேர் சேர்ந்த குழு அங்க போறாங்க.
Guys, this is a new assignment.
ஹீரோவோட குழுவுக்கும் ராஜீவ் மேனன் குழுவுக்கும் நடந்த சண்டையில் ராஜீவ் மேனன் இறந்துடுறாரு. அதைத் தொடர்ந்து ஹீரோவோட குழுவுக்கு வருகின்ற அடுத்த அசைன்மெண்ட் தாய்லாந்துல. தாய்லாந்துக்கு போகும்பொழுது ஹீரோவோட ஃபேமிலியும் சேர்ந்து போறாங்க. கர்ப்பிணியாக இருக்கும் அவருடைய மனைவி மற்றும் அவருடைய 4 வயது மகன்.
என்ன மிஷனுக்கு ஃபேமிலியோட ஹாலிடே போவானா? அதுவும் பேங்காக்கு குடும்பத்தோட போவானா?
அங்கு திடீரென்று ஏற்பட்ட ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையின் காரணமாக கர்ப்பிணியாக இருக்கும் தனது மனைவியை மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டிய சந்தர்ப்பம் ஏற்படுகிறது. அப்போதுதான் அந்த இடத்தில் தான் கதாநாயகனின் 4 வயது மகன் காணாமல் போயிடுறாரு.
நான் அனுபவிச்ச இந்த பெயினை.
காணாமல் போன கதாநாயகனோட மகனை தேடுறாங்க. ஆனால் அவருடைய மகனோட உடலை எரிந்த நிலையில கண்டெடுக்கிறாங்க. மகனுக்கு இதை போல ஒரு நிலைமை ஏற்படுவதற்கு காரணம் தன்னுடைய கணவர் தான் சொல்லி அவங்க 2 பேரும் பிரிஞ்சிடுறாங்க. 2024 இந்த கதை மறுபடியும் ஆரம்பிக்குது. சென்னையில் ஒரு வேலையின் காரணமாக மாஸ்கோவுக்கு போறாங்க ஹீரோவோட குழு. அந்த இடத்தில் அந்த மாஸ்கோவில் விஜயை போலவே வேறு ஒருவரை பார்க்கிறாரு. தன்னை போலவே உருவத்தோற்றம் கொண்ட அந்த நபர் யாருன்றதை தேடி போறாரு. தேடி போன பிறகுதான் தெரிகிறது அவர் வேறு யாரும் கிடையாது, 4 வயதில் இறந்து போன கதாநாயகனோட மகன் என்று. நம்ம மகன் நமக்கு மீண்டும் கிடைத்து விட்டான் என்கின்ற பாசத்தோடு அந்த மகனை அழைத்து வந்ததை அடுத்து விஜய்க்கு காத்திருக்கும் பேரதிர்ச்சி. என்ன பேரதிர்ச்சி? இறந்து போன கதாநாயகன் மகன் எப்படி உயிரோடு வந்தாரு? இத்தனை ஆண்டுகளாக அவர் எங்க இருந்தாரு? யார் அவரை வளர்த்தாங்க? இது எல்லாத்துக்கும் மேல யார் அவரை இப்படி வளர்த்தாங்க? இது எல்லாத்தையும் சேர்த்து ஒட்டு மொத்தமா இந்த கதை கிளைமேக்ஸ்ல எங்க போய் முடியுதுன்ற ஒரு பதில் தான் கோட்டு. திரைப்படம் என்கின்ற ஒன்றை எடுக்கும் போதோ அல்லது ஒரு திரைப்படத்தை குறித்து நம்ம விமர்சன ரீதியாக பேசும் பொழுதோ மைனஸும் இருக்கும், பிளஸும் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி பிரம்மாண்டமாக 400 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணிக்காங்களாம் கோட்டு படத்துக்கு. ஸோ 400 கோடி ரூபாய்க்கு மேல செலவு செய்து எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படத்துல பிளஸ்ஸை விட மைனஸ் அதிகமாக இருக்கணுமா, மைனஸை விட பிளஸ் அதிகமாக இருக்கணுமா? அதை நீங்களே இறுதியில கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஸ்டார்டிங்லேயே பிளஸ்ஸை சொல்லிடுவோம். இந்த படத்தோட முக்கியமான plus point hero Vijay. Starting to end, ஆரம்பம் முதல் இறுதி வரை இந்த படத்தை ஒட்டுமொத்தமா தாங்கி செல்வது யார் என்றால் ஹீரோ விஜய் தான். இரட்டை வேடங்கள் கொண்ட திரைப்படங்களில் இதற்கு முன்பாக விஜய் நிறைய நடிச்சிருக்காரு. ஆனால் இந்த படத்தோட பெரிய பிளஸ் இந்த டபுள் ரோல் கேரக்டர்ல என்னன்னா இளமை கால தோற்றம். இந்த படம் ஆரம்பிக்கப்பட்ட நாளில் இருந்தே பெரிய அளவில் பேசப்பட்ட, விளம்பரப்படுத்தப்பட்ட, எதிர்பார்க்கப்பட்ட விஷயம் எதுவென்றால் இந்த டி ஏஜிங் டெக்னாலஜி தான். அப்பா மகன் இருவரையும் அவரவர் வயதுக்கு ஏற்ப அந்த தோற்றத்தை ஒரே ஃப்ரேம்ல ஒரே நடிகரை வைத்து பார்க்கும் பொழுது டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு. ஆனால் எந்த அளவுக்கு டெக்னாலஜி வளர்ந்து ஒரே நடிகரை ஒரே ஃப்ரேம்ல இரு வேறு தோற்றத்தில் பார்க்கும்போது பிரமிப்பா இருக்கோ, அதே இடத்தில் நிறைய மைனஸ் இருக்கு. அதை பின்னாடி பார்ப்போம். ஹீரோ விஜயை பொறுத்த வரைக்கும் அவருடைய கதாபாத்திரத்தை எந்த அளவுக்கு, அது காமெடி ஆகட்டும், ஃபைட் ஆகட்டும், டான்ஸ் ஆகட்டும், எந்த அளவுக்கு எல்லா இடத்துலையும் என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போகணுமோ அந்த அளவுக்கு கொண்டு போயிருக்காரு. அடுத்த பிளஸ் இந்த படத்தோட நட்சத்திர பட்டியல். யார் பேரை சொல்றது யார் பேரை விடுறதுன்னு தெரியாத அளவுக்கு உண்டான ஏகப்பட்ட நட்சத்திர பட்டியல். பிரசாந்த்ல தொடங்கி சிவகார்த்திகேயன் வரை. ஆனால் இவங்க சொன்ன லிஸ்ட்ல ஒரே ஒரு நடிகர் மட்டும் மிஸ்ஸிங். விளம்பரத்திற்காக பயன்படுத்தப்பட்ட அஜித்தோட பேரு. திரைப்படம் வெளிவருவதற்கு முன்பாக அஜித் இந்த படத்துல இருக்காங்க இருக்காங்கன்ட்டு சும்மா சொல்லியிருந்தாங்க. அஜித் இல்லை. இந்த படத்துல அஜித்தோட ரெஃபரன்ஸ் நிறைய இருக்கு. குறிப்பாக வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளிவந்த மங்காத்தா படத்தோட ரெஃபரன்ஸ் இதுல நிறைய இருக்கு.
இனிமே சத்தியமா குடிக்கூடாதுடா.
ஏதாவது பொண்ணோட தொடர்பு இருக்கும்னு.
இயக்குனர் வெங்கட் பிரபு இவர் இயக்கிய திரைப்படங்களில் அதிகமாக பேசப்பட்ட படம் ரெண்டு. ஒன்னு மங்காத்தா, அடுத்து மாநாடு. இந்த இரண்டு படங்களையும் தூக்கி சாப்பிடக்கூடிய வகையிலான இடத்தை கோட்டு பிடிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அந்த இடத்தை பிடித்ததா? அது பாருங்க மைனஸ்ல தான் வரும். அப்போ எடிட்டிங்கு, கேமரா, மியூசிக்கு அது எல்லாமே கண்டிப்பா பிளஸ்ல வராதுங்க, மைனஸ்ல தான் வரும். இப்போ மைனஸ். இந்த படத்துல பெரிய அளவுல யாருக்கு கிரெடிட் கொடுத்து ஆரம்பிக்கிறாங்க தெரியுங்களா? யுவன் சங்கர் ராஜாவுக்கு. என்னங்க மியூசிக் டைரக்டருக்கு ஸ்டார்டிங்ல இவ்வளோ பெரிய கிரெடிட் கொடுத்து ஆரம்பிக்கிறாங்களேன்ட்டு எல்லாருமே வியந்து எதிர்பார்ப்போடு இருந்தாங்க. அப்ப இந்த படத்துல மியூசிக் எந்த அளவுல இருக்கும்னு சொல்லி. ஆனா அது கடைசியில மைனஸ்ல போய் சேர்ந்துருச்சுங்க. அநேகமா சமீபத்தில் விஜய் நடித்த திரைப்படங்கள்ல மிக மிக மோசமான பாடல்கள் அமைந்த திரைப்படமாக எது அமையும் என்றால் அது கண்டிப்பா பாருங்க கோட்டாகத்தான் இருக்கும். ஏன்னா பாட்டுக்கு தான் ரொம்ப சுமாரா மியூசிக் பண்ணிருக்காருன்னு பார்த்தா இந்த படத்தோட ரீ ரெக்கார்டிங் இருக்கு இல்லைங்களா, அதை விட மோசமா பண்ணிருக்காரு. ஒரு பரபரப்பான காட்சியை இயக்குனர் அமைக்கிறார்னு சொல்லும் போது அந்த பரபரப்பான காட்சிக்கு மேலும் பரபரப்பை கூட்டுவது எதுவென்றால் கண்டிப்பா பாருங்க பேக்ரவுண்ட் மியூசிக்கா தான் இருக்கும். ஆனால் ஒரு பரபரப்பான காட்சி போய் நிற்குது இந்த படத்துல, மியூசிக் எங்கேயோ ஓடி நிற்குது.
Chilli woman.
இந்த படம் முழுக்கவே சொல்லும்படியான பரபரப்பை கூட்டும் வகையிலான எந்த ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்கும் சொல்ற மாதிரி இல்லவே இல்லை. சரி, பாட்டை தான் மியூசிக் டைரக்டர் கோட்டை விட்டாரு, ஏனோ தானோ இசையமைச்சிட்டாருன்னு பார்த்தா இந்த பாடல் காட்சிகள் இருக்கு இல்லைங்களா, இந்த படத்துல பயன்படுத்தப்பட்ட இடங்கள் அது அதை விட மோசமா இருக்கு. ஏன் மியூசிக் டைரக்டர் யுவன் சங்கர் ராஜா இந்த படத்துல அந்த அளவுக்கு கோட்டை விட்டாருங்க தெரியல. ஆனால் இயக்குநருக்கு தெரிஞ்சிருக்கு. இந்த படத்தை போட்டு பார்த்துட்டு மியூசிக் ரொம்ப மோசமா இருக்குன்ட்டு கிண்டல் பண்ற விதமாகத்தான் இந்த படத்தோட ஆரம்பத்திலேயே பெருசா யுவன் சங்கர் ராஜாக்கு கிரெடிட் கொடுத்திருந்தார் போலுக்கு. அடுத்து இந்த படத்தோட மிக முக்கியமான மைனஸ் யாரு எதுன்னா டைரக்டரும் டைரக்ஷன் தான். மங்காத்தா மற்றும் மாநாடு போன்ற திரைப்படத்தை இயக்கிய வெங்கட் பிரபு இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படமா இதுன்ட்டு கண்டிப்பா பாருங்க, பாக்குறவங்க கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இயக்குனர் வெங்கட் பிரபு இயக்கும் எல்லா திரைப்படங்கள்ல அதிகப்படியான ஹாலிவுட் சாயல் இருக்கும். அதற்கு காரணம் சாயல் மட்டுமல்ல, ஹாலிவுட் திரைப்படத்துல இருந்து சுட்டு எடுத்த படங்களாகத்தான் இருக்கும். ஆனா பாருங்க, ஹாலிவுட் படங்களை சுட்டு சுட்டு எடுத்து எடுத்து அவருக்கு போர் அடிச்சு போச்சு போலுது. எதுக்கும் ஒரு சேஞ்சுக்காக தமிழ்நாட்டில் தயாரித்த ஒரு திரைப்படத்தைய திருடி எடுத்தான்னா என்னங்க திருட்டு திருட்டுன்னு பெரிய பெரிய வார்த்தைலாம் பேசுறீங்க அப்படின்ட்டு. ஆமாங்க, இப்போ ஒருவருக்கு சொந்தமான ஒரு பொருளை அவர்களுக்கு தெரியாமல் கேட்காம எடுப்பதற்கு பேரு என்னங்க GOAT. Full form the greatest of all டைம்னு பிரம்மாண்டமா தலைப்பு வைத்து திரைப்படம் எடுக்கிறது தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, இந்த படத்துக்கு கோட்டுன்னு பேர் வச்சதற்கு பதிலாக கோட்டுன்னு பேர் வச்சிருக்கலாம். ஏன் தெரியுங்களா? கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ் கிடையாதுங்க, காப்பியஸ்ட் ஆஃப் ஆல் டைம்ஸ். ஏனென்றால் இந்த கோட்டு படத்தோட கதை அரவ பழசு, ஏற்கனவே பல நூறு திரைப்படங்கள்ல வந்த கதை, அதையே உல்டா பண்ணி திருப்பி திருப்பி மாத்தி மாத்தி எடுக்கிறாங்கன்ட்டு வழக்கம் போல சொல்ற டயலாக் எல்லாம் இந்த படத்துக்கு சொல்ல முடியாது. ஏனென்றால் இந்த படத்தோட மொத்த கதையும் திரைக்கதையும் திருடப்பட்டது. 1993ஆம் ஆண்டில் விஜயகாந்த் அவர்கள் இரு வேடங்களில் நடித்து வெளிவந்த ராஜதுரை என்கின்ற ஒரு திரைப்படத்தில் இருந்து 1993ஆம் ஆண்டில் வெளிவந்த ராஜதுரை திரைப்படத்தில் ஒரு நேர்மையான காவல்துறை அதிகாரி விஜயகாந்த், அவரால் பாதிக்கப்பட்ட வில்லன் ஆனந்த்ராஜ் அவரை பழி வாங்குவதற்காக காவல்துறை அதிகாரியான விஜயகாந்தோட மகனை கடத்தின் போயிட்டு அவருக்கு எதிராகவே வளர்க்கிறாரு. அருண் என்கின்ற பெயரோடு ஊருக்குள்ள ஏகப்பட்ட குற்றங்கள் நடக்குது. எல்லாம் பண்றது அருண் அருண் அருண். யாருப்பா அந்த அருண்ட்டு காவல்துறை அதிகாரியான விஜயகாந்த் தேடி போகும்போது தான் தெரிகிறது, அவர் உருவத்தோட்டத்தை பார்க்கும்போது காணாமல் போன அவருடைய மகன் என்று. அந்த ராஜதுரை திரைப்படத்திலும் இவன் தான் காணாமல் போன நம்ம பையன், இவர் தான் நம்மளோட அப்பான்ட்டு ஒருவரை ஒருவர் அடையாளம் கண்டுகொள்ளும் அந்த இடம் உருவத்தோற்றம். அப்பாவையும் மகனையும் பிரிச்சு சட்டத்துக்கு விரோதமாக செயல்படுகின்ற, அதிலும் அப்பாவுக்கு எதிராக ஒரு வில்லனை போல வளர்த்த அந்த கதாபாத்திரம் ராஜதுரை படத்துல ஆனந்தராஜ் நடிச்சிருந்தாரு.
அவனை எப்படி எப்படி எல்லாம் வளர்க்கணுமோ அப்படி எப்படி எல்லாம் வளர்க்கறேன். போ.
இந்த கோட்டு படத்துல கதாநாயகன் மகனை கடத்தி கொண்டு போயிட்டு இறந்ததை போல செட் பண்ணிட்டு அப்பாவுக்கு எதிராகவே வில்லனை மாதிரி, அதுவும் ரொம்ப மோசமான வில்லனை போல வளர்த்த கதாபாத்திரம் யாருன்னா மோகன் பண்ணியிருக்காரு.
நான் அனுபவிச்ச இந்த பெயினை காந்தியும் அனுபவிக்கணும். இல்லப்பா.
ஆனால் மோகன் எதற்காக ஹீரோவை பழி வாங்கிறதுக்காக எவ்வளவோ வழிகள் இருந்தாலும் இந்த மாதிரி மகனை கடத்தி கொண்டு போயிட்டு ஹீரோவை பழி வாங்கினாருன்ட்டு கண்டிப்பா ரிவீல் பண்ண மாட்டோம். ஏனென்றால் விமர்சனத்திற்கென்று ஒரு எத்திக்ஸ் இருக்கு. படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆனால் கதை ஒட்டுமொத்தமா திருடி எடுக்கப்பட்டது ராஜதுரை படத்துல இருந்து. தூள் படத்துல அந்த பாட்டிமா கேட்பாங்க இல்லைங்களா, ஏண்டா இதைத்தான் நைட்டு ஃபுல்லா ஒட்டி இந்தியான்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி 400 கோடி ரூபாய் செலவு பண்ணி பிரம்மாண்டமாக எடுக்கப்பட்ட அந்த கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் திரைப்படத்தை ராஜதுரை, பழைய திரைப்படமான ராஜதுரையை திருடி எடுக்கிறதுக்கு தான் இவ்வளோ பில்டப்பாங்க.
Chilli moment.
Venkat Prabhu இந்த படத்தோட கதையை திருடி எழுதிட்டாரு, ஸ்கிரீன் பிளே பண்ணிட்டாரு, விஜய் கிட்ட கால் ஷீட்டும் வாங்கிட்டாரு, அவர் நடிகர்னு சொல்லிட்டாரு. ஆனால் இப்படியே எடுத்தா வழக்கம் போல அப்பா மகன் படத்தோட பட்டியலில் போய் சேர்ந்துரும். என்ன பண்ணலாம், உள்ள கொண்டு வந்துருங்க டிஏஜிங் டெக்னாலஜியை. பல ஆண்டுகள் கழித்து மீண்டும் இளமைக்கு திரும்பும் விஜயோட தோற்றம் டிஏஜிங் டெக்னாலஜி வழியா கொண்டு வரோம்ட்டு விளம்பரப்படுத்தினாங்க. ஆனால் விளம்பரப்படுத்தியதை போலவே காட்சிப்படுத்தியிருக்காங்க. அந்த டிஏஜிங் டெக்னாலஜியில ரெண்டு பேரையும் ஒரே ஃப்ரேம்ல வச்சு பார்க்கும்போது நல்லா தான் பண்ணியிருக்காங்க டெக்னிக்கலா. ஆரம்பத்திலே சொன்னோம் இல்லைங்களா, ஒரே நடிகரை வேறு வேறு மாதிரியான தோற்றத்தில் ஒரே ஃப்ரேம்ல வச்சு பார்க்கும்போது எந்த அளவுக்கு பிரமிப்பா இருக்கோ அதே அளவுக்கு மைனஸ் இருக்குன்னு சொல்லி. இப்போ விஜய ஓகே டிஏஜிங் டெக்னாலஜி பண்ணி காட்டியிருக்காங்க. ஆனால் ஒரு சில இடங்கள்ல இல்லை, அதிகப்படியான இடங்கள்ல ஜிவி பிரகாஷ் மாதிரியே இல்லைங்க அந்த உருவ தோற்றத்தை பார்க்கும்போது. சம்டைம்ஸ் எங்களுக்கு சின்ன வயசுல நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பாக பார்த்த ஜுமான்ஜின்ற ஒரு திரைப்படத்தில் வந்த ஒரு பையனோட மேக்கப், அந்த மாதிரி மேக்கப்பை பார்க்கும்போதும் எங்களுக்கு தோணுது ஒரு சில ஃப்ரேம்ல. முதல் 2-3 நாட்கள் விஜயோட ரசிகர்கள் ஆர்ப்பரித்து ஆர்ப்பாட்டத்தோடு ஆரவாரமா பார்த்துட்டு இருப்பாங்க. அதனால இந்த படத்துல டெக்னிக்கலா இருக்கிற ஏகப்பட்ட குறைபாடுகள் தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்காது. நண்பர்கள் பொறுமையா இருக்கும்போது, ஃப்ரீயா இருக்கும்போது தியேட்டருக்கு போய் பார்க்கும்போது பாருங்க, இந்த டிஏஜிங் டெக்னாலஜியில வருகின்ற விஜயோட காட்சியில எவ்வளவு அநியாயத்துக்கு என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லி கிரீன் ஸ்கிரீன் போட்டு எடுக்கப்படுகின்ற ஒரு சில காட்சிகள்ல சிஜி ஒர்க் ஃபெயில் ஆயிடுச்சுன்னா அந்த கிரீன் ஸ்கிரீனுக்கு முன்னாடி இருக்கிற கேரக்டர்ஸ்லாம் பாருங்க கொஞ்சம் கொஞ்சம் மறையத்துக்கு வாய்ப்பு இருக்கும். அது காதோ முடியோ கையோ ஏதாவது ஒரு குறிப்பிட்ட இடம் பாருங்க சிஜி ஒர்க் ஃபெயில் ஆகிற பட்சத்தில் மறைஞ்சிரும். அந்த மாதிரி இந்த டிஏஜிங் டெக்னாலஜியில் வருகின்ற கேரக்டர் வரும்போதெல்லாம் எந்தெந்த இடத்துல எத்தனை இடத்துல எவ்வளவு அநியாயமா என்னென்ன மறைஞ்சிருக்குன்னு பாருங்க போய். ஏன் அப்படிங்க? 400 கோடி ரூபாய் செலவு பண்ணி அவ்வளவு பிரம்மாண்டமா ஒரு படம் எடுக்கிறாங்க. அப்படி 400 கோடி ரூபாய் பட்ஜெட்டை போட்டு ப்ரொடியூஸ் பண்ணும்போது அந்த படத்தோட குவாலிட்டி டெக்னிக்கலா எப்படி இருக்கணுங்க? ஆனா பாருங்க, டைரக்டர் கோட்டை விட்டார் அதையும்.
Chilli moment.
அதிலும் மிக முக்கியமாக அவர் கோட்டை விட்டதுன்னா தெரியுங்களா? இப்ப இருக்கிற தலைமுறைக்கு இந்த ராஜதுரை திரைப்படத்தை சுட்டு எடுத்தா என்ன தெரிய போகுது அப்படின்னு நினைச்சிருந்தாரு. சரி, இந்த மாதிரி விஷயத்துல தான் கோட்டை விட்டாருன்னு பார்த்தா எடிட்டிங் வெங்கட்ராஜன் என்பவர் எடிட்டிங் பண்ணியிருக்காரு. எடிட்டிங் பண்ணும்போது இந்த படத்தை அப்படியே ஸ்கிரீன்ல பார்த்து அதுலயே முழுகிட்டாரான்னு தெரியல, அப்படியே விட்டுட்டு இருக்காரு படத்தை எடிட்டிங் பண்ணாம. 3 மணி நேரம் 3 நிமிஷம் ஓடுது. ஏன் அவ்வளவு நேரம் ஓடணுங்க? ஏதோ ஒரு வரலாற்று சிறப்புமிக்க திரைப்படத்தை எடுக்கிறோம், உதாரணத்துக்கு பிரேவ் ஹார்ட், பென்ஹர் போன்ற திரைப்படத்தை எடுக்கும்போது எதை வைக்கிறது எதை தூக்குறதுன்ற ஒரு குழப்பத்தின் காரணமாக பரவாயில்ல 3 மணி நேரம் ஓடினாலும் ஓட்டம், பிரச்சனை கிடையாது, எதையுமே தூக்க முடியாது, எல்லாமே முக்கியமான ஃப்ரேமுன்ற ஒரு திரைப்படத்துக்குள்ள வர பட்சத்தில் ஓகே 3 மணி நேரம் 3 நிமிஷம் ஓடட்டும்ட்டு. எதுக்காக இந்த படத்துக்கு அவ்வளோ நேரம் ஓடணுங்க 3 மணி நேரம் 3 நிமிஷம்? ஏன்னா இந்த படத்துல நிறைய காட்சிகள் ரொம்ப லாங்கா போயிட்டு இருக்கு. எதுக்காக இந்த காட்சியை இவ்வளவு நேரம் இழுத்துனுக்கான்னு தெரியலங்க. யாராவது சொல்லியிருப்பாங்களோ? கண்டிப்பாக இந்த படம் 3 மணி நேரம் 3 நிமிஷம் ஓடியே தீரணும்ட்டு தெரியல. அதன் காரணமாக வெற்றத்துக்கு கத்திரிக்கோலை ஒரு ஓரமா வச்சுட்டு எடிட்டர் அப்படியே விட்டார் போலுது.
Chilli moment.
அதே மாதிரி சினிமாட்டோகிராஃபி சித்தார்த்தா என்பவர் பண்ணியிருக்காரு. இவ்வளோ பெரிய பிரம்மாண்டமாக செலவு செய்து எடுக்கப்பட்ட கமர்ஷியல் திரைப்படத்துல அந்த அளவுக்கு சினிமாட்டோகிராஃபி இல்லை என்பதுதான் எங்களோட தாழ்மையான கருத்து. இது எல்லாத்துக்கும் மேல மிக முக்கியமான ஒரு மைனஸ் பாயிண்ட் எது தெரியுங்களா? இந்த படத்துக்கு பிளஸ் பாயிண்டா நினைச்சது விஜயகாந்த் அவர்களை ஏஐ டெக்னாலஜி மூலமா கொண்டு வரோம்னு சொன்னது. இதை இட்லின்னு சொன்னா சட்னி கூட நம்பான்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த பட்டியல் தான் போய் சேரும். ஏஐ டெக்னாலஜி மூலமாக நாங்க விஜயகாந்த் அவர்களை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்லி கொண்டு வரப்பட்ட அந்த விஜயகாந்த் அவர்கள் உருவ தோற்றத்தை பார்க்கும்போது யாருப்பா இவரு விஜயகாந்த்னு சொல்றாங்க சார், அப்படியா நம்புற மாதிரி இல்லையேன்னு சொல்லக்கூடிய வகையான ஏஐங்க அது. ஒன்றும் கிடையாதுங்க. இந்த ரெண்டு காட்சியை பாருங்க. இப்படி இந்த காட்சியில இந்த கதாநாயகன் நடித்த அவரோட உருவ தோற்றத்தை மாத்தி லியோனார்டோ டிகாப்ரியோ உருவ தோற்றத்தை மாத்துறாங்க ஏஐ மூலமாக. எவ்வளவு அழகா கொஞ்சம் கூட தெரியாத வகையில மாத்தி வச்சிருக்காங்க. என்னங்க நீங்களும் எப்ப பார்த்தாலும் ஹாலிவுட்டே ரெஃபரன்ஸா இருக்கிறீங்கன்ட்டு. ஆமாங்க, இப்ப ஹாலிவுட்டுக்கு நிகராக 400 கோடி ரூபாய்க்கு மேல செலவு பண்ணி எடுக்கிறாங்கன்னு சொல்லும்போது அதே ஹாலிவுட் தரத்துக்கு ஆர்டிபிஷியல் டெக்னாலஜி யூஸ் பண்ணணும் இல்லைங்களா? பேருக்காக விஜயகாந்த் அவர்கள் திரைப்படத்தை திருடி எடுக்கணும். அப்படி திருடி எடுக்கும் போது மனசாட்சி குத்தம் இல்லைங்களா? அப்படி குத்துற மனசாட்சிக்கு மருந்து போட்டுக்கணும்னா அவருக்கு ஏதாவது நம்ம கிரெடிட் கொடுத்துருவோன்ட்டு கிரெடிட் கொடுக்குறாங்களே, அட்லீஸ்ட் கொடுக்குற கிரெடிட்டையாவது நேர்மையா கொடுக்கணும் இல்லைங்களா? அந்த மாதிரிலாம் நேர்மையான உருவத்தோற்றம் கொண்ட கிரெடிட்லாம் கொடுக்க மாட்டாங்க. குத்து மதிப்பா நாங்கள் ஆர்டிபிஷியல் டெக்னாலஜி மூலமா விஜயகாந்த் அவர்களை உருவத்தோற்றத்தை கொண்டு வந்துட்டோம்னு சொல்லுவோம். நீங்க தான் நம்பணும். நம்பிட்டு ஓகே விஜயகாந்த் அவர்களை கொண்டு வந்துட்டாங்கன்னு சொல்லி கைத்தட்டிட்டு போயிட்டே இருங்க.
Chilli woman.
இதுக்கே எப்படின்னா மற்றதுக்கெல்லாம் எப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி இந்த படத்துல காங்கிரஸ் கட்சியோடு விஜய் அவர்கள் கட்சியை இணைக்க போறாரு, இல்லைன்னா கூட்டணி வச்சுக்க போறான்ற ஒரு செய்தி தான் அதிகமாக வந்துட்டு இருக்கு. அதை நிரூபிக்கக்கூடிய வகையில இந்த படத்துல அதிகப்படியான காங்கிரஸ் ரெஃபரன்ஸ் வருதுங்க. இந்த படத்தோட ஹீரோ பேரு காந்தி தான். அதற்கு பிறகு நேரு அவர்கள் பேரை யூஸ் பண்ணியிருக்காங்க, இந்திரா காந்தி அவர்கள் பேரை யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் வைத்து பார்க்கும் பொழுது இந்த கோட்டு படத்துல நிறைய காங்கிரஸ் ரெஃபரன்ஸ் இருக்கிறதால வருகின்ற செய்தி உண்மைதானோன்ட்டு நம்பக்கூடிய வகையில் உள்ளது. அதே மாதிரி கிளைமேக்ஸ்ல ஹீரோ டயலாக் சொல்லுவாரு, எப்பவுமே ஃபாதர் ஆஃப் the nation யாருன்னா காந்தி தான். எப்பவுமே father of the nation Gandhi தான் சொல்றது இருக்கட்டும்ங்க. இப்போ இந்த படத்துல ஹீரோவோட பேரை காந்தின்னு வச்சிருக்காரு. காந்தின்னு பேரை மட்டும் சும்மா பேருக்கு வச்சுருக்காரா, இல்ல நான் அரசியலுக்கு வந்துட்டேன், அடுத்து காந்தி மாதிரி நான் தான் இருக்க போறேன்ட்டு ஹீரோ விஜய் தன்னை அடையாளப்படுத்திக் கொள்கிறாரா?
உங்களை லீட் பண்ண போறது ஒரு புது லீடர்.
ஏன்னா இந்த படத்துல பொலிட்டிக்கல் ரெஃபரன்ஸ் அதிகப்படியாக இருக்குங்க. ஹீரோ விஜய் ஓட்டுற காரோட நம்பர் பிளேட் இருக்கு இல்லைங்களா, TN 07 CM 2026. இதற்கு முன்பாக எத்தனையோ பேர் அரசியல் கட்சி தொடங்கியிருக்காங்க. அப்படி தொடங்கப்பட்ட எல்லாருமே நாங்க அரசியலுக்கு வந்துட்டோங்க, அரசியல் கட்சி ஆரம்பிச்சிட்டோங்க, ஆனால் முடிவு ஓட்டு போடுற மக்கள் கிட்டன்னு சொல்லி முடிவை மக்கள் கிட்ட விட்டுருவாங்க. ஆனால் விஜயை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இந்த போர்டை கழுத்துல மாட்டின்னு சுத்துறது சுத்துறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை உண்மையில் நிரூபிச்சிருக்காரு. நான் தான்பா 2026 சிஎம் அப்படின்ற ஒரு போர்டையே அபிஷியலா பாருங்க மாட்டினே இந்த பட்டை சுத்தினுக்காரு கார்ல. அதே மாதிரி இந்த பார்ட்டி ஒன்று தொடங்கட்டுமான ஒரு பாட்டு வருது இல்லைங்களா, அப்படி பாடினே இருக்கும்போது டக்குன்னு விஜய் ஷாம்பெயின் சொல்லுவாரு. பிரபுதேவா நிறுத்தி, இப்ப என்ன சொன்ன, கேம்பெயின் தானே சொன்னேன். இல்லையே நான் ஷாம்பெயின் தானே சொன்னேன். இல்லையே என் காதுல கேம்பெயின் விழுந்தது அப்படின்னு பிரபுதேவா சொல்லுவாரு. இதே மாதிரி ஒரு காட்சி படையப்பா திரைப்படத்தில் படமாக்கப்பட்டது. பர்த்டே பார்ட்டி ஒன்று நடக்கும். அப்போ என்ன பண்ணுவாங்க, ரஜினிகாந்தை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் கேட்பாங்க, ஏங்க எல்லாத்தையும் நீங்க வந்து சக்சஸ் பண்ணிருக்கீங்க, அரசியலுக்குள்ள வந்து பாத்திர வேண்டியதானே அப்படின்னு. இப்போ என்னப்பா பார்ட்டியை தொடங்கலாமா? எல்லாம் குதிப்பாங்க. ஏ பர்த்டே பார்ட்டியை சொன்னா பாடுவாரு. கிட்டத்தட்ட அதே மாதிரி ஒரு காட்சி தான் பாருங்க இந்த கோட்டு படத்தில் வச்சிருக்காங்க, ஷாம்பெயின் கேம்பெயின். ஏன்னா அரசியல் கட்சி தொடங்கிய பிறகு வருகின்ற திரைப்படம் இல்லைங்களா, அதுல அரசியல் ரெஃபரன்ஸ் இல்லைன்னா எப்படி இருக்கட்டும் ரெஃபரன்ஸ். ஆனால் நான் தான் சிஎம்னு கழுத்துல சாரி கார்ல போர்டை மாட்டி சுத்துற அளவுக்கு இருக்குன்னா சூப்பர் ரெஃபரன்ஸ் இல்லைங்க. ஆனால் என்ன மாதிரி அரசியல் ரெஃபரன்ஸ் இருந்தாலும் சரி, இல்லை ராஜதுரை கதையை திருடி எடுத்தது கூட விட்டாங்க. ஆனா எங்களுக்கு இந்த படத்துல ரொம்ப உறுத்தியது எது தெரியுங்களா? எந்த ஒரு படத்துல, அதுவும் இதை போன்ற ஒரு படத்துல வில்லனோட கதாபாத்திரம் தான் ரொம்ப பெருசா இருக்கணும்.
எந்த அளவுக்கு வில்லன் கதாபாத்திரம் பெரிய அளவுல இருக்கோ அந்த இடத்துல தான் பாருங்க அவ்வளவு பெரிய வில்லன் கூட மோதுற ஹீரோவோட பவர் ரொம்ப பெரிய அளவுல தெரியும். ஆனா நான் தான் வில்லன்ட்டு மோகன் நடிச்சிருக்காரு. இந்த படத்துல நான் தான் வில்லனா நடிச்சிருக்கேன்ட்டு வில்லனா நடித்த அந்த வில்லனே வந்து மோகன் சொன்னாதான் பாருங்க அவர் தான் வில்லன்னு தெரியும். அப்ப எந்த அளவுக்கு வில்லன் கதாபாத்திரம் இருக்கும்ட்டு நீங்களே ஒட்டுமொத்தமா கூட்டி கழிச்சு போட்டு பார்த்து இந்த படத்தை பார்த்தவங்க எப்படி இருக்குன்ற ஒரு கருத்தையும், படத்தை பார்க்காதவங்க கண்டிப்பா ஒரு தடவை போய் பாருங்க, தப்பு கிடையாது. ஒட்டுமொத்தமா மறுபடியும் எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த படத்தோட விமர்சன காணொலி குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்க கருத்தில் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.